பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
கொஞ்சம் சவுண்டு
ரேடியோ எல்லாருக்கும், எல்லா நண்பர்கள் எத்தனை பேரும் இவருக்கு தெரியும்.
கொஞ்சம்
எல்லா நண்பர்களும் அடிக்கடி பார்க்கறதுனால பொதுவாக சொல்லிட்டு இருக்கேன், யாரையும் தப்பா நினைக்க வேண்டாம். இவ்வளோ பிரச்சனைகளையும் இத்தனை நீங்க பிஸியா இருக்கிற டைம்லயும் இங்க வந்திருக்கீங்க, எல்லாருக்கும் முதல்ல நன்றி. இந்த ஒரு நலத்திட்டங்கள் பண்றதுல நம்ம ஃபேன்ஸ் அசோசியேஷன், ஃபேன்ஸ் கிளப் கருணாகரன் ரொம்ப அமோகமான ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இது என்னோட பூர்வ ஜென்ம புண்ணியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பேரை அடக்கி இத்தனை பேருக்கு இவ்வளோ நலத்திட்ட உதவிகள் பண்ணிட்டு இருக்கோம். இது ரொம்ப இஷ்டப்பட்டு பண்றதுனால எல்லாரும் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க முதல் கொண்டு நீங்க
ஒரு செகண்ட். Background silence, silence.
இன்னைக்கு சாயந்தரமும் வாங்க, அங்க நம்ம ஆடியோ ரிலீஸ் இருக்கு. அதோட நலத்திட்ட உதவிகள் மறுபடியும் பண்ணிட்டு இருக்கோம். அதை நீங்க வந்து எங்களுக்கு கைகோர்த்து எங்களோட இருக்கணுங்கிறத நான் வேண்டிக்கிறேன்.
இந்த ஹரா ரிலீஸ் ஆகிறத பற்றி சொல்லிடுங்க.
அப்புறம்
ஹரா ரிலீஸ் ஆகுது ஜூனில். அதுதான் இல்லை ஹரா பண்ணிட்டு இருக்கேன்.
சொல்ல
அதோட ஆடியோ நெக்ஸ்ட் விஜய் கூட பண்ணிட்டு இருக்கேன். அவ்வளோதான். அதோட முடிஞ்சு.
இப்போ எந்த பத்திரிக்கை இதா நண்பர்கள் மீட்டிங்கா இருந்தாலும் நிக்கில் தான் டைரக்டர், ஆர்கனைசர் எல்லாமே. அவர் சொல்றபடி இப்போ நான் சொல்றேன், ஒன்றும் உண்மையை தான். அவர் எப்போ சொல்லணும்னு சொல்லுவாரோ அப்போ சொல்லுவார். ஹரா படம் இன்னைக்கு ஆடியோ ரிலீஸு, படம் முடிச்சிருக்கோம்.
எல்லா நண்பர்களையும் டிஸ்டர்ப் பண்ணாத, டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நான் நம்பிக்கையோட இருக்கேன். இன்னைக்கு ஆடியோ ரிலீஸ் வாங்க. அடுத்தது உங்க எல்லாரோட கேள்வியும் முகத்துல தெரியுது. தளபதி 68லையும் நடிச்சிட்டு இருக்கேன். அதுவும் செப்டம்பர்ல ரிலீஸ் டேட் போட்டிருக்காங்க. என்ன ஏஜ்ங்கிறது ஏஜிஎஸ் பர்மிஷனோடவும் வெங்கட் பிரபு பர்மிஷனோடவும் டீட்டெயில் அடுத்த மீட்டிங்ல நான் கண்டிப்பா சொல்றேன். நன்றி, thank you.
Okay.
ஏதாவது கொஸ்டின்?
எல்லாருக்குமே வருஷம் வருஷம் தான் பர்த்டே வரும்.
வருஷம் வருஷம் ஒரு விஷயம் சொல்லுவீங்க, இது நான் வந்து நிப்பாட்டிட்டேன், இது வந்து லாஸ்ட் டைம் கூட ஊனமுற்றோருக்கு வந்து பண்ணீங்க, ஊனமுற்றோருக்கு சாரி முதியோர்களுக்கு வந்து உங்க பர்த்டே பண்ணீங்க. இந்த வருஷமும் அப்படி பண்றீங்க, அடுத்த வருஷம் என்ன பண்ணுவீங்க? அடுத்த வருஷம்
போன வருஷம் பண்ணுங்க, நம்மளால முடிஞ்சது.
இல்ல என்னன்னா நீங்க முதியோர்களுக்கு மட்டும்தான் பண்ணிருக்கீங்க,
எப்பப்போ போக முடியும்? இப்ப யார் யாரை பண்ணணும்னு நீங்க விரும்புறீங்க?
ஊனமுற்றோர்லாம் நிறைய பேர் இருக்காங்க,
ஊனமுடியல, டிசேபிள்டு, ஊனமுற்ற சொல்லக்கூடாது.
அதுதான் இன்னைக்கு சாயந்தரம் வாங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்களேன்.
மாற்றுத்திறனாளிகள்.
அங்க என்ன நடக்குது?
அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்து அப்புறமா ஒரு கேள்வி கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
சரி, அப்புறம் சார் இதே மாதிரி இன்னைக்கு பர்த்டே வந்து நமிதா
புரியுது?
நமிதா பர்த்டே வாழ்த்துக்கள்.
சரி,
பர்த்டேவும் நம்பிக்கை இன்னைக்கு தான் நடக்குது சரிங்களா? நீங்க வந்து முதியோர்களுக்கு வந்து நன்கொடை சாப்பாடுலாம் கொடுக்குறீங்க, அவங்க வந்து கோயில்ல பண்றாங்க, எப்படி அது வாழ்த்து தெரிவிப்பீங்க?
ஆமா, சரி. யாருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும் சார்?
அவங்களுக்கும் பர்த்டே சார் இன்னைக்கு.
இன்னைக்கு பிறந்தவங்களுக்கு மட்டும் இல்ல சார், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும் தானே வேண்டிட்டு இருக்கோம்.
அவங்க கோயில்ல பண்றாங்க, நீங்க முதியோர்களை பண்றீங்க, இது என்ன வித்தியாசம் இருக்கு?
ஒரு வித்தியாசமும் இல்லை. அவங்க இஷ்டப்படி அவங்க பண்றாங்க, நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம். நானும் கோயில் போயிட்டு தான் வந்திருக்கேன் காலையில. அது என்ன இருக்கு?
சில்வர் மோகன் எப்ப பார்க்கலாம்? சில்வர் ஜூப்ளி மோகன் எப்ப பார்க்கலாம்? ஏன்னா அவர் முதல்ல வந்து ஃப்ரெஷ்ஷா
எப்ப பார்க்கணும்?
எப்போ
இருப்பாரு, ஃபுல் ஷேப்ல இருப்பாரு.
இப்ப என்ன பார்த்துட்டே இருக்கிறாரு இந்த கெட்டப்பா சார்? இந்த தளபதி 68 முடிஞ்சது எடுத்துடுறேன் சார். எப்ப பார்க்கலாம் என்னவே கேக்குறீங்க, நான் என்ன சார் சொல்றது?
அது வரைக்கும் யார் மோகன் பார்த்து ரொம்ப நாள், பல வருஷம் ஆகுது. வீட்டுக்குள்ளேயே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்பதான் வந்து ஆர்ஆர்ல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க உங்க புது ஜேர்னியை, சரிங்களா?
ஆமா,
அதை பத்தி
புது ஜெர்னி நல்லா இருக்கு. உங்க ஆசீர்வாதம் எப்போ போலும் எனக்கு தேவை. அது இருக்குன்னு நான் நம்புறேன். உங்க ஹரா படம் உங்க யாரையும் டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நான் நம்புறேன். நாங்க படம் பார்த்திருக்கோம், எவ்வளவு நல்லா இருக்கு. அதுல என்னென்ன நம்ம கருத்து இவங்க சொன்னா அதை திரும்பி அடுத்த படத்தை நான் திருந்துக்க போறேன், மறுபடியும் கரெக்டா பண்ண போறேன், அவ்வளவுதான். அது கூடிய சீக்கிரத்திலே ரிலீஸ் ஆகும். இன்னைக்கு ஆடியோ ரிலீஸ். அங்க நீங்க கேட்கிற நீங்க எதிர்பார்க்கிற சில விஷயங்களும் அங்க நடக்கும். வந்து பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு நான் கேட்டுக்கிறேன்.
வேற யாராவது? ஓகே ஓகே, நன்றி.
ஓகே, எல்லாரும் தயவுசெய்து சாப்பிட்டு போங்க. நன்றி, thank you.
நன்றி.